ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் காலாண்டு தேர்வு தேதியானது ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தேர்வு தேதி மற்றும் விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு முதல் பன் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தேர்வுகள் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரை தேர்வு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வுகள் செப்டம்பர் பத்தாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்து மற்றும் பன்னிரெண்டு மாணவர்களுக்கு காலையில் தேர்வுகள் நடைபெறும் எனவும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு பிற்பகலில் தேர்வு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காலாண்டு தேர்வு விடுமுறையானது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை மொத்தம் ஒம்பது நாட்கள் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இதில் அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடப்பட உள்ளது. அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி தினமாகும் என்பது முக்கியமாகும். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு அட்டவணையானது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.